பணம் செல்லாது என்றால் ஊழல் லஞ்சம் ஒழியும் என்றீர்கள். அப்படி என்றால் பிரான்சில் வாங்கின போர் விமானம், ரஃபேல் போர் விமானத்தில் 200 கோடி ஊழல் என்று குற்றச்சாட்டு வந்தது. எங்க ஊழல் ஒழிஞ்சது? உங்க ஆட்சியில் நீங்கள் வாங்கியதுதான் ரஃபேல் போர் விமானம். உங்களுக்கு தெரியுமா என் அன்பு தம்பி தங்கைகளே, அந்த வழக்கு எங்க அந்த வாங்கியதற்கு அதற்கான விவரங்கள் அடங்கிய அந்த கோப்பு எங்க கோப்பு, அந்த ஃபைல் தொலைஞ்சு போனது என்று சொன்னது இந்த நாடு, இந்த ஆட்சி. பதில் இருக்கா? நீ ஊழலை ஒழிப்புங்கிற, நேர்மையாளங்கிற தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இந்தியாவிலே அதிகமாக 6650 கோடிக்கு மேலே தனிப்பட்ட முதலாளிடத்துல காசு வாங்கிய ஒரு ஊழல் பெருத்த கட்சி பாரதிய ஜனதா ஆட்சி. மறுக்க முடியுமா? பேசுவீங்களா? எங்கெங்கே அமலாக்கத்துறை சோதனை நடந்ததோ அந்த முதலாளிகள் வீடுகளில் எல்லாம் காசு வாங்கியிருக்கேன். எப்படி ED raid போடுவார், மோடி வசூல போடுவார். ஒரு காசு ரெண்டு காசுல 6650 கோடிக்கு மேல. அதுக்கப்புறம் அம்மா மம்தா, காங்கிரஸ், திமுக, திமுக பேசாத எலக்டர் பண்ண தேர்தல் பத்திரத்துல அவன் எழுதுறான், இந்த தேர்தல் பத்திரத்துல காசு வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு. எங்க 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 பேர் சொல்லுங்க. நம்ம நேர்மையாளர் இங்க போட்டி வர்றாருல்ல பிஜேபிக்கு, அவர்கிட்ட கேளுங்க, ஏங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல நீங்க 6000 கோடிக்கு மேல காசு வாங்கிட்டீங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன? நோடில்லா, நோடில்லா, அது நோடில்லா, நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, இங்க உனக்கு ஓடில்லா, ஓட்டில்லா.